மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒரு முக்கிய அறிவிப்பு, கவனமாக கேளுங்க. இன்றிலிருந்து நம்ம கம்பெனியில் வந்து விற்கிற எந்த பொருளும் திருப்ப வாங்கிக்க மாட்டோம். ஓகேங்களா? அதாவது மிஷின் விற்றாலும் சரி, ரா மெட்டீரியல் விற்றாலும் சரி, அதை வந்து திரும்ப எடுக்க மாட்டோம். இனி வந்து இந்த ரூல்ஸ் எப்போவுமே மாறாது. ஏற்கனவே வந்து விற்ற பொருள் வாங்க மாட்டோம்னு ரூல்ஸ் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கஸ்டமர் வந்து நிறைய லாஸ் ஆகுறாங்க, தொழில் பண்ண முடியாதவங்களுக்கு லாஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கட்டும்னு விற்ற பொருளை வந்து நம்ம திரும்ப வாங்கி அதை வந்து இன்னொருத்தருக்கு விற்று அந்த பணத்தை வந்து நம்ம பழைய கஸ்டமருக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த நடைமுறை இடையில் வந்த நடைமுறை திரும்பவும் நிறுத்தப்படுகிறது. ஸோ இப்போ வந்து விற்ற பொருள் மிஷின் ஆனாலும் சரி, ரா மெட்டீரியல் ஆனாலும் சரி, நான் வந்து திரும்ப எடுக்க மாட்டேன். ஓகேங்களா? இதை பற்றின முழு விளக்கம் வந்து இன்னொரு வீடியோவாக போடுறேன்.